திருச்செந்தூர் முருகனே உங்களுக்கு வராரு. புரட்டாதி நட்சத்திரத்துக்கு திருச்செந்தூர் முருகன். இப்போ பூரட்டாதி அதுவும் குருவோடைய அம்சம்தான். குருபலம் அதிகமா இருக்கணும். இப்ப பூரட்டாதியில பிறந்தவங்க ஒரு படிப்பு படிச்சிருப்பீங்க, அந்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆஹ் எனக்கு குருமார் அப்படின்னு இப்போ நல்ல ஒரு படிப்புக்கு உண்டான ஒரு குருமார் கிடைக்கல, நான் ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு குருமார் கிடைக்கலன்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்ப இந்த பூரட்டாதி என்ன பண்ணணும்னா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்பு டிகிரியை நீங்க போடுங்க. உங்களுடைய பேருக்கு பின்னாடி படிப்பு டிகிரியை போடாம இருக்காதீங்க, போடுங்க. அப்ப குருவோடைய அம்சம் உங்களுக்கு கண்டு கிடைச்சிடும். அடுத்தது குரு வாழ்க குருவே துணை அப்படிங்கிறத தினம்தோறும் ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க. குரு அம்சம் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிடும். குரு பகவான் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய நீங்க குரு பகவானை கூட நீங்க வேண்டிக்கலாம். அந்த குரு பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு வரலாம். இது எல்லாமே உங்களுடைய குரு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இருக்கு. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் கொஞ்சம் இதுல பிரச்சனைகள் கொடுக்கும், மூணு தலைமுறைகளை ஒரு பிரச்சனை கொடுக்கும். அப்போ உங்களுடைய இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே அப்படி இருக்கும்னா ஒரு சிலருக்கு கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு சிலருக்கு இருந்துட்டே தான் இருக்கும். அதை சில மாற்றங்களுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்து முடக்கு கோயில்னு சொல்றோம், திதி கோயில்னு சொல்றோம், ஒவ்வொரு கோயில்களை தேடி போயிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த கோயில்கள் அப்படி இருக்கக்கூடிய கோயில்களை வந்து நல்ல வைப்ரேஷன், அங்க கால் மண்ணு மிதிச்சாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப திருப்பதிக்கு போனா திருப்ப முறை ஏன் அப்படின்னா அந்த மண்ணை நம்ம காலடி மண்ணுக்கும் அந்த மண்ணுக்கும் ஒரு வைப்ரேஷன் கொடுத்து அதை நம்ம உடம்புக்குள்ள மூலாதாரமா ஏற்றி கொண்டு வருவதன் மூலியமா தான் நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரிதான் நீங்க ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு திருச்செந்தூர் முருகன் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு. அடுத்தது உத்திரட்டாதி. உத்திரட்டாதி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறங்களுக்கு கௌரவங்கள் இருந்துகிட்டே இருக்கும், அதுல எந்த குறையும் இருக்கவே இருக்காது. சரி, இவங்க என்ன அப்படின்னா ஏதாவது ஒச்சத்தை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப வெட்டு தழும்பு, சூட்டு தழும்பு, குக்கர் சூடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூடு இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்கும். அது எட்டு வயசுக்குள்ள ஆயிடும், பதினெட்டு வயசுக்குள்ள ஆயிடும், முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள ஏதாவது ஒரு உடம்புல ஒச்சத்தை பண்ணிப்பாங்க. அது அவங்களுக்கு பலமா அப்படின்னா அது பண்றதுனால பெரிய பிரச்சனையில இருந்து அவங்க நிவர்த்தி ஆயிடுவாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு பாதிக்காது. அப்ப இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னா நிதானம் தேவை. நிதானத்தை கடைபிடித்தால் போதும், இவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்துருவாங்க. இவங்களை யாராவது குறை சொன்னீங்க அப்படின்னா ஏத்துக்கவே மாட்டாங்க. இவங்களும் மத்தவங்கள குறை சொல்ல மாட்டாங்க. அப்போ இவங்க கிட்ட நம்ம பழகுறதும் நம்ம வந்து இவங்க கிட்ட நடந்துக்கிற முறையும் பார்த்து பண்ணா இவங்க எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டான ஒரு நட்சத்திரமா இவங்க விளங்குவாங்க. நீங்க நீங்க போகக்கூடிய ஒரு முருகன் கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன். உங்களுக்கு வந்து குன்றத்தூர் முருகர் தான் வராரு. புரியுதுங்களா? குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும். பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசா எதுவும் பாதிக்காது. பொதுவாக சொன்னா அப்படின்னா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பர்ஃபெக்ட். யாரையும் நீங்க எதையும் கேட்க வேண்டாம். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க பாட்டுக்கு போங்க, அது நல்ல முறையில செயல்படும். சரி, நம்ம அடுத்தது லாஸ்ட் நட்சத்திரங்கள் பாக்குறோம், ரேவதி நட்சத்திரம். ஓகே, இது வரைக்கும் யார் யாருக்கு என்னென்ன புரிஞ்சுது? ரேவதி தான் கடைசி நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரங்கள்ல ரேவதி நட்சத்திரம் இருக்கு. அது வந்து உங்களுக்கு மீனத்துல விழுகுது. ஓகேவா? இப்ப மீனத்துல வந்து சனி பயிற்சி நடக்க இருக்கிறது. அப்ப இந்த ரேவதி நட்சத்திரம் மீன ராசிக்குலாம் ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா சனி பகவான் நிக்கிற இடம் நல்ல இடம். ஏன்னா எப்பவுமே சனி பகவான் இருந்தா ஒரு விஷயம் நல்லதுதான் கொடுப்பாரு. ஓகேவா? அவர் பார்வை விட நிக்கிற இடம் பலம் பெற்ற ஒரு இடமா இருக்குது. அப்ப இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. திருப்பரம் குன்றம் இருக்கு, பழமுதிர்ச்சோலை இருக்கு, திருச்செந்தூர், மூணுமே ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்கு. புரியுதுங்களா? திருப்பரம் குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர், இந்த மூன்று இடமே அவங்களுக்கு வலிமை பெற்ற. பாத்தீங்களா வித்தியாசமா எப்படி இருக்கு? உங்களுக்கு மூன்று கோயில்கள் இருக்கு. இந்த மூணு கோயில்ல நீங்க மூணு கோயிலுக்கும் போலாம், எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு பலம் அதிகம். ஓகே, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான முருகன் சன்னதி, முருகன் ஸ்தலத்தை பத்தி சொல்லியிருக்கோம். அப்ப முருகன் என்றால் வலிமை, முருகன் என்றால் அழகு, முருகன் என்றால் அறிவு, முருகன் என்றால் ஆ பவர் எக்ஸ்ட்ரானரி ஒரு பர்சன் சொல்லுவாங்க. ஏன்னா தன் தந்தையாகிய சிவனுக்கே அவர் வந்து பாடம் கற்பித்து கொடுத்தவர். அப்ப இவர்கிட்ட இருக்கிற அறிவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பிரம்மாண்டமான ஒரு அறிவு. அப்ப அதனாலதான் இந்த முருகன் தேடி அவங்க வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போறாங்க. முருகன் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டாரு அப்படின்னா அதை முடிக்காம விட மாட்டாரு. ஓகே, இப்போ ஒரு நம்ம கதையில நம்ம சொல்றோம், விநாயகர் வந்து அப் அப்பனையும் அம்மனையும் சுற்றி அந்த பழத்தை எடுத்துக்கிட்டார் இல்லையா? தாய் தந்தையரே உலகம் என்று சுற்றி பழத்தை எடுத்துட்டார். முருகன் வந்து ரொம்ப தூரம் உலகை சுற்றி வந்தார். இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? முருகனுக்கு தெரியும், நம்ம இந்த மூன்று உலகையும் சுற்றி வந்தால் மட்டுமே அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு மனிதர்களுக்கு நிறைய விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், சிவனுக்கும் தெரியும். அதுதான் அந்த திருவிளையாடலே. யாராவது இதை வந்து இந்த உள்கருத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? முருகன் வந்து மூன்று உலகையும் சுற்றி வந்தார் இல்லைங்களா? அதுல எத்தனை சாப விமோச்சனம் நடந்தது தெரியுமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு புல் பூண்டு எல்லா உயிரினங்களுக்கும் அவர் காலனி அந்த இடத்துல படணும், அந்த ரீதியா படணும் அப்படிங்கறதுதான் உலகம் அதைய வந்து சுற்றி வந்தாரு. அப்ப அந்த மூன்று உலகையும் சுற்றி வந்ததுக்கு அப்புறம் தாங்க உலகம் பிரகாசமா இருந்தது, எல்லா விளைச்சல்களும் நடந்தது, எல்லா விஷயங்களும் நல்ல விதமா நடந்தது. இது வந்து புராணங்களில் மறைக்கப்பட்ட ஒரு உண்மை. ஓகேவா? அப்ப இந்த புராணங்கள் ரீதியா நம்மளுக்கு எத்தனை விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? நம்ம நல்லது தெரிஞ்சுக்கலாம், நம்மளுக்கு என்ன, நம்ம எப்படி வாழ்றோம், நம்ம எந்த ரீதியின் அடிப்படையில் வாழ்றோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலதான் இந்த நட்சத்திரக்காரங்க இந்த முருகன் கோயிலுக்கும் போறது ரொம்ப விசேஷம். ஓகே, இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா சொல்லுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் உண்டான.